Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை உபாகமம் புஸ்தகம் 15வது அதிகாரம் 6வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. அன்பு தேவப்பிள்ளே, கர்த்தர் ஆண்டவராய் இரட்சகராய் இயேசு கிறிஸ்து என்ன செய்வார்னா சொன்னபடி செய்வார். இந்த உலகத்துல எல்லா மனுஷனாகிய மனுஷியால யாரோ ஏதோ அதிகாரத்துல இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஆட்களா இருந்தாலும் சொன்னபடி செய்யறவங்க எத்தனை பேர்னு உங்க வாழ்க்கையில அனுபவிச்சவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஏன்னா அநேக பேர் சொல்லுவாங்க, செய்யவே மாட்டாங்க. நாங்க இருப்பேன்னு சொல்லுவாங்க, கூட இருப்பாங்களான்னு தெரியாது. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் மறப்பேனோ. ஒருவேளை பிரசவ ஸ்திரீகளை பாருங்க, அவங்க ஒரு 6 மாசம் 3 மாசம் 6 7 மாசம் போது அவங்க திரும்பி திரும்பி படுக்கும்போது ஒருவேளை சப்போஸ் என்ன செய்வாங்க, பிறண்டு மாறி படுத்தாண்டாங்கன்னா குழந்தைகளுக்கு என்ன செய்யும், ஜீவனே போயிடும். அப்படி ஒரு தாய் கூட மறந்து போனாலும் சில தாய்மார்கள் பிள்ளைகள் செய்ய அநியாயத்துல என்ன செய்வாங்க, அவங்க வந்து ஐயா சில நேரம் அநேக இடங்களை பாக்குறோம், அவ்வளோ தவறு நிமித்தம் அவங்க மறக்கிற மாதிரி பிள்ளைகள் நடக்கிறாங்க. அது ஒரு சைஸ்ல இருக்குது. ஆனாலும் அநேகர் பிள்ளைகளை அவங்க மனதை வேதனைப்படுத்துறாங்க. ஆனா எந்த தாயும் மன வேதனைப்படுத்த மாட்டாங்க. சிலவங்களை புரிந்து கொள்ளுதல் இல்லாததுனால பிள்ளைகள் எப்படி அவங்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் இந்த பிள்ளைகளை புரிந்து கொள்ளாததுனால அவங்க சில நேரம் கோபப்பட்டு அந்த பிள்ளைகளை வெறுக்கிற மாதிரி உள்ள காரியங்களை செய்யறாங்க. இந்த பிள்ளை பைபிள் சொல்லுது, தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் மறப்பேனோ. இந்த உலக உறவுகள்ல தாய் தான் நம்ம அதிகமா நேசிப்போம். தாய் தகப்பன் அவங்களே நம்மளை மறந்தாலும் வெறுத்தாலும் நேசிக்கிற ஒரே ஆண்டவர் நம்ம ஆண்டவர் மட்டும்தான். ஹல்லேலூயா. அதனால இந்த உலகத்துல எந்த உறவுகள் நம்மளை வெறுத்தாலும் ஒதுக்கினாலும் தள்ளுனாலும் ஹல்லேலூயா, நம்ம ஆண்டவர் தள்ளாதவர், வெறுக்காதவர். ஹல்லேலூயா. அவர் நமக்கு தாயும் தகப்பனுமா இருக்கார். எப்படி வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா 6ஆம் வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதியில கடன் கொடுப்பாய். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னது போல என்ன செய்வார், செய்வார். சொன்ன சொல் மாறாதவர். உலக உறவுகளை போல இல்ல, சொன்ன உடனே கதையை மாத்தி விட்டுருவாங்க, அப்படி இல்லை, சொன்னா செய்வார். அந்த ஆண்டவரை தான் நம்ம கும்பிடுறோம், வணங்குறோம், ஹல்லேலூயா, தொழுது கொள்றோம். அதனால இயேசப்பா கிட்ட என்ன சொல்லுன்னா, ஆண்டவர் நான் வாக்கு கொடுத்துட்டேன், நான் அதை செய்யணும் ஆண்டவரேன்னு சொன்னா அவர் செய்ய வைப்பார். தேவப்பிள்ளை பொய் சொல்லவே விட மாட்டார். ஒரு பொய் சொல்றவங்க 9 பொய் சொல்லுவாங்க, நம்மள அப்படி சொல்லவே விட மாட்டார். எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த சூழ்நிலை நம்ம ஜெயம் வர உதவி செய்வார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிச்சா, ஒருவேளை நீங்க வந்து உங்களுடைய திறமையினால, நான் என்னுடைய திறமையினால தான் நான் ஆசீர்வதிக்கப்படுறேங்க, யாரும் எனக்கு தரல, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன், என் மூளையை யூஸ் பண்ணினேன், நான் ஆசீர்வாதமா இருக்கிறேன் அப்படி மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு இப்ப எத்தனை வயசுன்னு இல்லை, உங்க வயசுல உங்க கூட படிச்ச பழகுனவ பணம் வாங்கினவங்க ஆண்கள் பெண்கள் எத்தனையோ பேர் இன்னைக்கும் சரியான வேலை கிடையாம கூலி வேலை செய்யறவங்களே இருக்கிறதா செய்யறாங்க. உங்களை மாதிரி டிபார்ட்மெண்ட்ல கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்கா? இல்ல உங்களை மாதிரி ஏதோ பிரைவேட்டா இருந்தாலும் நல்ல சேலரியில இருக்கிறவங்க இருக்கிறாங்களா? உங்க சொந்தத்திலேயே நீங்க கவனிக்கலாம் பாருங்க, எத்தனையோ பேர் இல்ல தேவ பிள்ளை. ஆனா நம்ம மனசு சொல்லுது நம்ம மட்டும் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும் போல இருக்குன்னு. ஆனா நம்மளை காட்டிலும் தர லெவல்ல ரொம்ப தாழ்த்தி ரொம்ப தரையில இருக்கிறவங்க, அடுத்த நேரம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துக்கு என்னன்னு தெரியாம வாழ்றவங்க எத்தனையோ இருக்கிறாங்க. ஆனா நீங்க நல்லா தானே இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. நம்ம நல்லா இருக்கிறோம்னா கண்டிப்பா என்னது ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீங்க ஆசீர்வாதமா இருக்கும்போது அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுங்க. என்ன சொல்ற? அநேக ஜாதிகளுக்கு உதவி செய்யுங்க. அதுக்கு கடன் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. சிலவங்க சொல்லுவாங்க 1க்கு 10 வட்டி வாங்குறோம், 20 வட்டி வாங்குறோம். அப்படி ஆண்டவர் செய்ய சொல்லல. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உதவி செய்யுங்க. அந்த உதவிகளை திருப்பி அவங்க கிடைக்கும் போது அவங்க தரும்போது வாங்கிக்கிடுங்க. ஒருவேளை நீங்க எல்லாரும் 10% வட்டி வாங்குறாங்கன்னா நீங்க மட்டும் எனக்கு 1% போதும்பா அப்படி எல்லாத்தையும் வாங்க சொல்லல பைபிள். ஆனா சொல்றேன், அப்படி நீங்க குறைஞ்சதை நீங்க வந்து தெய்வீக பயப்படுதல் உங்கள்ட்ட உண்டு. ஆனாலும் நீங்க வட்டி வாங்காம இருக்க நல்லது. ஏன்னா வட்டி வாங்குறது கொடுப்பது ஒரு சபிக்கப்பட்ட ஒரு காரியம். நீங்க பேங்க்ல கொண்டு கொடுக்குறீங்க, பேங்க்ல உள்ள காரியம் வேற. ஆனா ஒரு மனுஷனுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது அவன் பிள்ளைக்கு கல்யாணம் இல்ல வீடு பாதியில வேலை நடக்குது, வேலையில நின்று போயிருக்குது, அவனுக்கு அர்ஜென்ட்டை நம்ம மிஸ்யூஸ் பண்ணி இல்ல நாங்க 10க்கு தான் கொடுப்போம், 20 வட்டிக்கு தான் கொடுப்போம்னு சொன்னா அவன் அந்த நேரம் வாங்கிடுவான். ஆனா திருப்பி அவன் எப்படி திருப்பி கொடுப்பாங்கிறத அவன் சிந்திக்க மாட்டான். ஏன்? தன்னுடைய பிள்ளைக்கு திருமணம், தன்னுடைய பிள்ளைக்கு ஒரே பிள்ளைக்கு ஆஸ்பத்திரி செலவு அவன் வாங்காம இருக்க முடியாது இல்ல, அவன்கிட்ட வருமானம் இல்லை, அவன் வாங்கிதானே ஆகணும். ஹல்லேலூயா. அப்ப அவங்கள நம்ம தவறா பயன்படுத்தக்கூடாது. அப்பவும் நம்ம நேர்மையில உண்மையா இருக்கணும். அதான் அநேக ஜாதியில நீ கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். நீங்க இன்னைக்கு கொடுக்கறதுனால உங்க தலைமுறை ஆண்டவர் 1000 தலைமுறைக்கு ஆசீர்வதிக்கிற கர்த்தர். ஆண்டவர் என்ன சொல்ற, உங்க சந்ததிகள் தலைமுறை தலைமுறை ஆசீர்வதிப்பாரு. இன்னைக்கு நீங்க அநியாயம் சம்பாத்தியம் பண்ணுனீங்கன்னா ஆண்டவர் என்ன செய்வாரு? ஒருவேளை நம்ம கண்ணு முன்னால அடுத்த தலைமுறை ஒருவேளை பார்ப்போம், ஆனா அந்த தலைமுறைக்கு முடிவு என்னன்னு பார்க்க மாட்டோம். அதுக்கிடையில நம்ம போயிருவோம். அந்த தலைமுறை அடுத்த ஆட்கள் என்ன கையேந்திர தலைமுறையா மாறும். அதுக்கு அடுத்த தலைமுறை ஒரேடியா சுத்தமா இல்லாம போயிடும். அது நம்மளால எதுக்கு நம்ம அந்த பாவத்து சாபத்துக்கு ஈடுபடணும்? ஹல்லேலூயா. அதுல வசனத்தை சரியா கவனிங்க. வசனம் சொல்லுது, சொன்னபடி ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை, நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. யாரும் உங்களை ஆள முடியாது. ஏன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள். நீங்க தான் அநேகருக்கு கொடுத்து ஆசீர்வாதமா இருப்பீங்க. உங்களை கையேந்த விட மாட்டாரு, உங்க சந்ததியில கையேந்த விட மாட்டாரு. ஏன்னா ஒரு ஆள் கஷ்டப்படும் போது ஒரு ஆஸ்பத்திரி, ஒரு திருமண காரியம், ஒரு வீடு காரியம் உதவி செய்யுமா இல்லையா? உதவி செய்யணும் இல்ல. ஆனா இந்த நாட்கள்ல இருக்குதான்னு சொன்னா அநேகர் இல்ல, ஒருவேளை கேட்டுருவாங்களோன்னு சொல்லி கதையை மாத்தி பேசுவாங்க. யாராச்சும் நம்ம குடும்பத்துல தரித்திரமா கஷ்டப்பட்டு இருக்காங்க, இல்ல ஒரு வீடு கட்டி முடிக்க முடியாம இருக்காங்க, இல்ல திருமண இது வியாதி ஏதோ வரும்போது அவங்கள்ட்ட யாராச்சும் வரும்போது ஐயா ஒரு 10,000 ரூபாய் வேணும், ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, படிப்புக்கு ஏதோ வரும்போது நீங்க என்ன சொல்றீங்க? ஐயோ நாங்களே ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்கிறோம், அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கே வழி இல்லை, இப்படி சொல்லுவோமா? பைபிள் சொல்லுது, உன்ட இருக்குன்னா ஆம்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. நம்மள்ட்ட இருக்கு எல்லாம். ஆன பிறகு நம்ம என்ன செய்வோம்? அநேகர் கேட்டா நாங்களே கஷ்டப்படுறோம், அதனால இப்போ இல்லை, உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும்னா நாங்க ரெண்டாய் பண்ணுவோம். என்ன நீங்க இன்னைக்கு அவன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வாரான், இன்னைக்கு கொடுக்காம நாளைக்கு அவன் உயிரோட இருப்பானா இல்லையான்னு தெரியாது. ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஏதோ ஒரு காரியத்துல நீங்க தேவைப்படும் நேரத்துல கொடுக்காம தேவை இல்லாத நேரம் அவன் நல்லா ஐஸ்வர்யமா இருப்பான். அதான் ஒரு காரியம், ஒரு சின்ன ஒரு கதை என்னன்னா, ஸ்டோரி என்னன்னா, ஒருத்தன் அப்படி வள்ளத்துல வந்துட்டே இருக்கிறான். கடல்ல அப்படியே மீன் அந்த வள்ளத்துல அந்த மீன் பிடிக்கும் போது போட்டு கவிழ்ந்துட்டு பிரச்சனை ஆயிட்டு என்ன செய்யறான், வள்ளத்துல என்ன செய்யறான், அவனே அந்த அந்த துடுப்பு இல்லாதனால ரெண்டு கையை போட்டு தட்டிட்டே வரான். அப்ப பக்கத்துல கேட்கறான், ஐயா எனக்கு ஒரு துடுப்பு தருவீங்களா என்ன சொன்னோன்னே பக்கத்துல கேட்கறாங்க, வந்து ஐயா துடுப்பு எங்களால இப்ப கொடுக்க முடியாதுங்கிறாங்க. ஒரு ரெண்டு கையை வச்சு அப்படி தட்டி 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 எப்படியோ கரை வந்துட்டான். கரை வந்த உடனே அந்த இதுல முதல்ல துடுப்பு தரமாட்டேன்னு சொன்னாங்களா இல்லைன்னு சொன்னாங்களா, அவங்க கேட்கறாங்க உங்களுக்கு நாங்க கப்பல் அனுப்பிடுமா அப்படி சொல்றாங்க. அது எவ்வளோ கஷ்டம் பாருங்க. அதான் குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்க, குடிக்க தண்ணி கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பிறகு தண்ணியை தாகெல்லாம் திந்த பிறகு அவங்க சொல்லுவாங்க இனி பிரியாணி தட்டுமா. அதான் அவங்கவுங்க தேவை வரும்போது நம்மள்ட்ட இருக்குதா ஐயா கிடைக்குமா ஐயான்னு கேட்டா இருக்குன்னா இருக்குன்னு சொல்லலைன்னா இல்லைன்னு சொல்லிட்டோம்னா நம்ம தலைமுறை நமக்கு பிள்ளைங்கன்னு ஏதாவது இருந்துன்னா அந்த பிள்ளைங்க எங்கேயாச்சும் ஒரு அர்ஜென்ட் எங்கேயோ மாட்டிக்கிட்டாங்க, அவங்க கேட்கும்போது அங்க அந்த இடத்துல கிடைக்காம போயிடும். ஒருவேளை எல்லா பேரும் பாருங்க, ஒரு சீட்டுக்காண்டி எத்தனையோ லட்ச ரூபாய் செலவு பண்ண வேண்டியது இருக்கு. நம்ம அப்ப யாருக்கும் ஒரு படிப்புக்கோ ஏதோ ஒரு காரியம் ஹெல்ப் பண்ண மாட்டோம். ஆனா நம்ம இப்போ நம்ம பிள்ளைங்களுக்காக ஒரு சீட்டுக்காண்டி எவ்வளவு கொடுக்கலாம். ஆனா மற்ற பிள்ளைங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு பீஸ் கிட்ட வழி இல்லாம யாரும் கேட்கும்போது நம்ம கொடுக்கலன்னா அவங்களுக்கு ஆண்டவர் யார் மூலியம் சந்திப்பாரு. அவங்களுக்கு ஃப்ரீயா நல்ல லெவல்ல ஆண்டவர் சரியான சீட்டு எத்தனை படிப்பு எடுக்கணுமோ கொடுப்பாரு. ஆனா நம்ம பிள்ளைகளுக்கு சீட்டு கிடைக்காது, எத்தனை லட்ச ரூபா சம்பாதிச்சாலும். ஏன்னா நல்ல மார்க் கிடைக்கலன்னா நம்ம இங்க படிக்க முடியாது. பிள்ளைகளை எங்க படிக்க வைக்கணும்? அவுட்டர் ஏரியா தான், வெளி இடங்கள்ல வெளி மாநிலங்கள் தான் படிக்க வைக்கணும். ஏன்னா மார்க்கை பொறுத்து தான் இருக்கு. அதே மாதிரி நம்ம பிறருக்கு அதான் சொல்லுவாங்க, அந்த இறைக்கிற கிணறு ஊரும், இறைக்காத கிணறு நாரும். நீங்க கொடுக்க கொடுக்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அதான் அநேக ஜாதிகள் நீ கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். அநேக ஜாதிகள் நீங்க கடன் கொடுக்கணுமா? அநேக பிள்ளை உங்க பிள்ளைகளை அநேக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணுமா? நீ அநேகருக்கு கொடுங்க. இந்த பிள்ளை நம்ம தரித்திரர்களா ஆகாம இருக்கிறதுக்கு, நம்ம சந்ததிகளை ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, தேவையில்லாத வீண் செலவு நம்ம குடும்பத்தை வராம இருக்கிறதுக்கு நம்ம அநேகருக்கு கொடுக்கிற பிள்ளைகளா இருக்கணும், வாங்குற பிள்ளைகள் அல்ல. ஆனாலும் இயேசப்பா என்ன சொல்றாரு? நீ கை ஏந்தி நிக்கிற பிள்ளைகளை கை ஏந்த விட மாட்டாரு. கை அநேகருக்கு கடுக்கிற கைய கொடுத்துற, எப்படி அள்ளி கொடுக்கிற பிள்ளைகளாக இந்த செய்தியை பார்த்து கேட்கிற உங்க வாழ்க்கையில நீங்க இப்ப கை ஏந்துற நிலையில இருக்கிறீங்களா? அநேகருக்கு கொடுக்கிற பிள்ளையா மாற்றுவாரு. இந்த நாளுக்கு ஆஸ்பத்திரியில கொடுத்து கொடுத்து இப்படி குடும்பத்தினால இப்படி வேலையில வருமானம் அந்த பிசினஸ் இந்த பிரச்சனை, ஆனாலும் நான் கொடுத்து கொடுத்து என்னுடைய வாழ்க்கை தரித்திரத்துல இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் ஆண்டவர் இழந்து போன பணத்தையும் பலத்தையும் திருப்பி கொடுப்பதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் முடியும். அதனால ஆண்டவர் சமூகத்துல நீங்க கொடுக்கிற பிள்ளையா மாறுங்க. அநேகருக்கு ஆண்டவர் கொடுக்க உதவி செய்வாரு. நீங்க இப்ப வாங்குற பிள்ளைகளா இருக்கீங்கன்னா குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அநேகருக்கு கொடுக்கிற பிள்ளைகளா உங்களை மாற்றுவாரு. அதனால மன சமாதானமா இருங்க, சந்தோஷமா இருங்க. வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படின்னு சொன்ன ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நோக்கி பாருங்க. அவர் படைத்த படைப்பை மட்டும் நம்ம பார்க்க கூடாது. அவர் மரத்தையும் படைத்தாரு, கல்லை படைத்தாரு, அலுமினியத்தை படைத்திருக்காரு, இரும்பு எல்லாமே வச்சிருக்காரு. அதை நம்ம ஆண்டவரா நம்ம பார்க்க முடியாது. ஏன் நம்ம படைத்தவர் வானத்துல இருக்கிறாரு. அவர் சமூகத்துல ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஆவியானவரே, எசப்பா எசப்பா, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு ஆண்டவர் சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளை கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை என்று சொன்னீரப்பா. இந்த செய்தியை பார்த்து கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஆண்டவர் என்னென்ன சூழ்நிலையில கடன் பிரச்சனைகள், பிசினஸ் லாஸ், ஆண்டவர் கண்ணீர் மத்தியில என்னென்ன சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவரே நீ அநேக ஜாதிகளை கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதுன்னு சொன்னியப்பா. ஆண்டவர் எல்லா நெருக்கடியும் மாத்தி வியாதிகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இல்லாமை, பலவீனங்கள், ஆண்டவர் இழந்து போன இழப்புகள் எல்லாம் மாற்றி போடுங்கப்பா. ஆண்டவரே அநேகருக்கு கொடுக்கிற கரங்களா மாற்றுங்க. உங்களுடைய சித்தம் திட்டம் இந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில 100க்கு 100 நிறைவேற்றுவீராக தகப்பனே. ஆண்டவர் கையேந்தி நிற்கிற பிள்ளைகளை அநேகருக்கு கொடுக்கிற பிள்ளைகளா மாற்றி சாட்சி சொல்ல கிருபை செய்வீராக அப்பா. ஆவியானவர் இரக்கம் செய்வீராக என்று, நீர் அப்படியே செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.